இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட 17ஆம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, நமது மேசராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் என்னென்ன முன்னேற்றமான சூழ்நிலைகளை உருவாக்க முடியும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருந்தாலே முயற்சி ஸ்தானம் என்பது இயல்பாகவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி என்னவோ, அது வேலையாக இருக்கட்டும் அல்லது பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் எந்த விஷயத்துக்கு முயற்சி எடுத்தாலும் அதில் தடை இல்லாமல் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் வெற்றி உறுதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி செய்ய முடியும், நம்மளால் அதை செஞ்சு முடிக்க முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் கிரக நிலைகள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கட்டாயமாக வேலை உறுதிங்க.
ஒரு ஃபுல் ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஒரு நல்ல விதமான வெற்றிகரமான சூழ்நிலைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. உங்களுடைய இளைய சகோதரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் சரிவல்ல அப்படிங்கிற கவலையில் ஏதேனும் இருந்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளுடன் நீங்கள் ஒற்றுமையாக ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கக்கூடிய அளவில் செயல்பாடுகள் செயல்படுத்த போது, அதாவது உங்களுடைய தம்பியோ அல்லது தங்கச்சியோ உங்கள்கிட்ட பேசாமல் இருந்திருக்கலாம், அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். ஸோ அந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் கட்டாயமாக வரணும்னு சொல்லி இப்போ உங்களை தேடி வந்து அவங்க அழைப்புதல் வச்சு உங்களுக்குரிய மரியாதை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும், மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குற நமது மேசராசி நண்பர்கள் யாரேனும் இருக்கீங்கன்னா ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஒரு சிறந்த கைராசியான மருத்துவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு லாக் ஆகிட்டே இருக்குது, ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதமாவது நான் ஒரு எதிர்பார்த்த ஒரு வெற்றிகரமான பாதையை நோக்கி பயணிப்பேனா, லாஸ் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மேசராசிக்காரர்களுக்கு இருக்குன்னா கட்டாயமாக ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள், ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கிடைக்கக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் ஃபஸ்ட்டு குறையும். இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சேன், போனேன், அந்த இடத்துல எனக்கு ஒரு ப்ராஃபிட் இல்லை, இல்லை நான் இன்னொரு இடத்துக்கு போனேன் அங்கேயுமே ப்ராஃபிட் இல்லை, கடைசியில் தான் நான் ஒரு மூன்றாம் இடத்த பார்த்த பிறகு தான் என் லைஃப்பில் ஒரு டேர்னிங் வருது அப்படிங்க. போன மாதம் நீங்கள் ஏதாவது டிஸ்டர்பன்ஸில் அலைஞ்சு திரிஞ்சு என்னடா சாமி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீண் அலைச்சல்கள்லாம் குறைஞ்சி நீங்கள் யாரை சந்திக்க நினைக்கிறீர்களோ, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு யாரை சந்தித்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என நினைக்கிறீர்களோ அவர்களை நீங்கள் சந்தித்து ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாதத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலுமே கவனங்கிற ஒரு விஷயம் நம்ம மனசை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அந்த கவனம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும், பாதிப்புலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து அரசாங்க துறையில் வேலை பார்ப்பவராக இருக்கிறீர்கள் என்றால் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக, கோச்சார ரீதியான கிரகங்கள் சில ஒரு பாதுகாப்பு தன்மையை நிலைநாட்டுகிறது. ஸோ அப்போ நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் மீண்டு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. சூரிய பகவான் வலு விளக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால் சூரிய நமஸ்காரம் மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக கும்பிட வேண்டும். காலையில் ஒரு 4:30லேருந்து 5:30க்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கவனமாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி 70% எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயம் வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.